நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் சின்ன காஞ்சிபுரம் மாடவீதியிலிருந்து, தெற்கு மாடவீதியிலிருந்து திரு தேசிகர் புறப்பாடு. ஸ்ரீ அப்புள்ளார் மற்றும் ராமானுஜ ஜெயந்தி முன்னிட்டு ஸ்ரீ வேதாந்த தேசிகர் புறப்பாடு. பெருமாள் கோவில் மாடவீதிக்கு இருக்கிறார் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் சுவாமி. விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் ராமானுஜர் சுவாமியுடைய திருநட்சத்திரம் மற்றும் அப்புள்ளார் ஜெயந்தி முன்னிட்டு சுவாமி வேதாந்த தேசிகர் புறப்பாடு. ஸ்ரீ அப்புள்ளார் ஆச்சாரியர் ஜெயந்தி மற்றும் திருவாதிரை நட்சத்திர ஸ்ரீ ராமானுஜர் மாச உற்சவம் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி புறப்பாடு. பெருமாள் கோவில் மாடவீதி புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை திருவாதிரை நட்சத்திரம் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி புறப்பாடு. ஸ்ரீ உடையவர் சத்து முறை உற்சவம் ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோவிலில் நடைபெற இருக்கின்றது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன்.
ஸ்ரீ அப்புள்ளார் ஆச்சாரியர் ஜெயந்தி மற்றும் சித்திரை மாத திருவாதிரை நட்சத்திரம் ஸ்ரீ ராமானுஜர் வருஷோத்சவம் சம்பந்தமாக ஸ்ரீ வேதாந்த தேசிகர் தேவராஜசுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு இருக்கிறார். தற்போது தெற்கு மாடவீதியில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். படக்காட்சியை தங்களை வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது என் பால.கேசவன், காஞ்சிபுரம் ராமானுஜதாசன், தேசிகதாசன். ஆச்சாரியன் ஸ்ரீ அப்புள்ளார் ஜெயந்தி, விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம், சுவாமி உடையவர் சாத்துமுறை ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு இருக்கிறார். தற்போது தெற்கு மாடவீதியில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி. அடியேன் பால.கேசவன், ராமானுஜ தாசன், தேசிக பிரியதாசன். ஆச்சாரியன் ஸ்ரீ அப்புள்ளார் ஜெயந்தி, விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் இன்று ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி புறப்பாடு. அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் திருவாதிரை வார்ஷிக திருவாதிரை உற்சவம், ஸ்ரீ ராமானுஜ சுவாமிக்கு சாத்துமுறை உற்சவம் வெள்ளிக்கிழமையில் அமைந்ததால் இரட்டை புறப்பாடு உற்சவமாக தேவராஜ சுவாமியும் பெருந்தேவி தாயாரும் நமக்கெல்லாம் சேவை சாதிக்க இருக்கிறார்கள். இன்று மாலை இரட்டை புறப்பாடு உற்சவம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன்.
ஸ்ரீ அப்புள்ளார் ஆச்சாரிய ஜெயந்தி மற்றும் விஸ்வாவசு வருஷ சித்திரை மாத திருவாதிரை நட்சத்திரம் கூடிய சுக்கிரவாரம் சுவாமி வேதாந்த தேசிகர் புறப்பாடாகி ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு ஏறி தற்போது ஆனைக்கட்டி தெருவில் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். ஸ்ரீ ராமானுஜர் சாத்துமுறை உற்சவம் இன்று மாலை அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் இரட்டை புறப்பாடு உற்சவமாக பெருந்தேவி தாயாரோடு உற்சவர் வரதராஜ சுவாமி நமக்கெல்லாம் சேவை சாதிக்க இருக்கின்றார்கள். அடியேன் பால.கேசவன், ராமானுஜ தாசன், தேசிக தாசன்.
கல்யாணம்.